எட்டாம் வகுப்பு கணிதம் பாடம் ஆறு பயிற்சி ஆறு புள்ளி ஒன்றில் அஞ்சாவது கணக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி, இதுதான் நம்மளுக்கு தந்திருக்கக்கூடிய அந்த வட்ட விளக்கப்படம். இப்போ இதிலிருந்து நம்மளுக்கு என்னென்னா ஒரு அஞ்சு கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க, ஆறு கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க. அந்த ஆறு கொஸ்டினோட நம்ம ஆன்சரை கண்டுபிடிக்கணும். சரி, இப்போ பாருங்கள், இருபது சதவீதம், முப்பது சதவீதம், ஐம்பது மாணவர்கள், பதினஞ்சு சதவீதம், இருபத்தஞ்சு சதவீதம். அதாவது என்ன கலர் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த இது வந்து இளம் சிவப்பு, ஓகேவா? இது வந்து இளம் சிவப்பு. அடுத்தது இது வந்து மஞ்சள், இது வந்து பச்சை, அடுத்தது நீலம், சிவப்பு. இந்த மாதிரி நம்மளுக்கு கலர் கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு கேள்வி என்னன்னு பாருங்க, எத்தனை சதவீதம் மாணவர்கள் சிவப்பு வண்ணத்தை விரும்புகின்றனர்? எத்தனை மாணவர்கள் சிவப்பு வண்ணத்தை விரும்புகின்றார்கள் அப்படின்னா இருபது சதவீதம். செகண்டு, எத்தனை மாணவர்கள் பச்சை வண்ணத்தை விரும்புகின்றனர்? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எத்தனை மாணவர்கள்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா, எத்தனை மாணவர்கள் கேட்டிருக்காங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணோம்னா இதில் மொத்தம் எத்தனை மாணவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ இப்போ நம்ம மொத்த மாணவர்களோட எண்ணிக்கையை எக்ஸ்ன்னு எடுத்துக்க போகிறோம். மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை எக்ஸ் என்க. இப்போ நம்மளுக்கு என்னென்னா மஞ்சளில் மட்டும்தான் நம்மளுக்கு ஐம்பது மாணவர்கள் விரும்புகிறாங்கன்னு தந்திருக்காங்க. சரியா, மீதி எல்லாமே சதவீதம் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ சதவீதம்னா எவ்வளோ அப்படின்னா நூறு. சரி, அப்போ நூறில் இருந்து இது எல்லாத்தையுமே என்ன பண்ண போகிறோம்னா கழிக்க போகிறோம். சரியா, அதை அப்போ மைனஸாக பொதுவாக போட்டுக்கிட்டு இதில் இருக்கக்கூடியது எல்லாத்தையுமே எழுதிக்கோங்க. இருபது ப்ளஸ் முப்பது ப்ளஸ் இருபத்தி அஞ்சு ப்ளஸ் பதினஞ்சு, நூறு மைனஸ் இதெல்லாத்தையும் கூட்டணும் அப்படின்னா ஐம்பது, எழுபத்தி அஞ்சு, தொண்ணூறு, தொண்ணூறு. இப்போ நூறுலேருந்து தொண்ணூறை கழிச்சோம்னா பத்து சதவீதம். இப்போ எக்ஸில் பத்து சதவீதம் தான் எவ்வளோ மாணவர்கள்னா ஐம்பது மாணவர்கள். எக்ஸில் பத்து சதவீதம் தான் எவ்வளோ? ஐம்பது மாணவர்கள். இப்போ அப்புறம் நம்ம எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்கணும் அப்படின்னா எக்ஸ் பெருக்கல் பத்து பை நூறு சமம் ஐம்பது. இல்லை இந்த எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம்னா எக்ஸ் is equal to ஐம்பது பெருக்கல் இது அப்படியே வலது பக்கம் கொண்டு போனால் நூறு பை பத்து. ஜீரோவும் ஜீரோ கேன்சல் பண்ணிட்டோம் அப்படின்னா அஞ்சையும் நூறையும் பெருக்கணும் அப்படின்னா ஐநூறு. அப்போ மொத்த மாணவர்கள் எவ்வளோ பேர் அப்படின்னா ஐநூறு. தேர்ஃபோர் மொத்த மாணவர்கள் சீக்குவல் டு ஐநூறு. சரி, இப்போ அப்போ நம்ம ரெண்டாவதுக்கான ஆன்சரை கண்டுபிடிக்க போகிறோம். நம்ம மா மாணவர்கள் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ அப்படின்னா எத்தனை மாணவர்கள் பச்சை வண்ணத்தை விரும்புகிறார்கள் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. சரியா, எத்தனை மாணவர்கள் பச்சை வண்ணத்தை விரும்புகிறார்கள்? பச்சையில் எத்தனை சதவீதம் அப்படின்னா பதினஞ்சு சதவீதம். அப்போ ஐநூறில் ஐநூறில் பதினஞ்சு சதவீதம். ஏன்னா மொத்த மாணவர்கள் ஐநூறு, அதில் பதினஞ்சு சதவீதம் தான் பச்சை மாணவர்கள். சரியா, அப்படின்னா ஐநூறு பெருக்கல் பதினஞ்சு சதவீதத்தை எப்படி எழுதலாம்? பதினஞ்சு பை நூறுன்னு எழுதிக்கலாமா? இப்போ இந்த ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னா அஞ்சையும் பதினஞ்சையும் பெருக்கணும் அப்படின்னா எழுபத்தஞ்சு மாணவர்கள். அப்போ பச்சை வண்ணத்தை விரும்பும் மாணவர்கள் எவ்வளோ பேர்னா எழுபத்தி அஞ்சு. அடுத்தது மூணாவது, நீல வண்ணத்தை விரும்பும் மாணவர்கள் பின்னம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா, நீல வண்ணத்தை விரும்பும் மாணவர்களோட பின்னம் தான் என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ நீல வண்ணத்தை விரும்பக்கூடிய மாணவர்கள் எத்தனை சதவீதம்னா இருபத்தி அஞ்சு சதவீதம். அதனுடைய பின்னம் என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. அப்போ இருபத்தஞ்சு சதவீதத்தை பின்னமாக எழுதணும் அப்படின்னா இருபத்தஞ்சு பை நூறு. இதை அடி கொடுத்தோம் அப்படின்னா ஓர் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு நாலு இருபத்தி அஞ்சு நூறு. அப்போ ஒன்று பை நாலு இதுதான் அதுக்கான ஆன்சர். அடுத்து நாலாவது, எத்தனை மாணவர்கள் சிவப்பு வண்ணத்தை விரும்பவில்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா, எத்தனை மாணவர்கள் சிவப்பு வண்ணத்தை விரும்பவில்லை? சிவப்பு வண்ணத்தை விரும்பாத மாணவர்கள் கேட்டிருக்காங்க. இப்போ இருபது சதவீதம் வந்து சிவப்பு வண்ணத்தை விரும்புகிற மாணவர்கள். சரியா, அப்படின்னா விரும்பாத மாணவர்கள் பார்த்தீங்கன்னா மீதி இருக்கக்கூடியதெல்லாம் விரும்பாத மாணவர்கள். அப்படின்னா எண்பது சதவீதம் வருமா? இருபது சதவீதம் விரும்புகிற மாணவர்கள். அப்போ விரும்பாத மாணவர்கள் எவ்வளவு சதவீதமா இருக்கும்னா எண்பது சதவீதம். நாலாவதுக்கு ஐநூறு மாணவர்கள்ல எண்பது சதவீத மாணவர்கள் சிவப்பு வண்ணத்தை விரும்பலை. ஓகேவா, அப்போ ஐநூறு இன்று எண்பது பை நூறு, ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ அடி கொடுத்துட்டோம் அப்படின்னா எண்பதையும் அஞ்சையும் பெருக்கணும்னா நானூறு மாணவர்கள் சிவப்பு வண்ணத்தை விரும்பாத மாணவர்கள். அடுத்து அஞ்சாவது, எத்தனை மாணவர்கள் இளஞ்சிவப்பு அல்லது நீல வண்ணத்தை விரும்புகின்றனர்? இளஞ்சிவப்பையும் விரும்புகிறவங்க நீல வண்ணத்தையும் விரும்புகிறவங்கள கேட்டிருக்கிறாங்க. இளஞ்சிவப்பை விரும்புகிறவங்க எத்தனை சதவீதம்னு பாருங்க, முப்பது சதவீதம். சரி, அடுத்தது நீல வண்ணத்தை விரும்புகிறவங்க வந்து இருபத்தஞ்சு சதவீதம். அப்போ ரெண்டுத்தையும் நம்ம டோட்டல் பண்ண போகிறோம்.
அஞ்சாவதுக்கு ஐநூறில் முப்பது சதவீதம் ப்ளஸ் ஐநூறில் இருபத்தஞ்சி சதவீதம். ஐநூறு பெருக்கல் முப்பது சதவீதங்கும் போது முப்பது பை நூறு ப்ளஸ் ஐநூறு பெருக்கல் இருபத்தஞ்சி சதவீதங்கும் போது இருபத்தஞ்சி பை நூறு. ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ அடி கொடுத்துரும், இங்கே ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ அடி கொடுத்துரும். அஞ்சையும் முப்பதையும் பெருக்குன்னா நூற்றி ஐம்பது ப்ளஸ் அஞ்சையும் இருபத்தஞ்சையும் பெருக்குன்னா நூற்றி இருபத்தி அஞ்சு. இதை கூட்டினோம்னா இரநூத்தி எழுபத்தி அஞ்சு. அடுத்து ஆறாவது, எத்தனை மாணவர்களிடம் தங்களுக்கு பிடித்தமான வண்ணம் பற்றி கேட்கப்பட்டதுன்னா மொத்தம் எத்தனை டோட்டல் மாணவர்கள் கண்டுபிடிச்சோமா? ஐநூறு மாணவர்கள். அவ்வளோதான் அந்த கணக்கு. Thank you.